வாங்க, நான் இப்போ உங்களை சென்னையில் இருக்க மிகப்பெரிய காடு ஒன்று இருக்க தொல்காப்பியர் பூங்காவுக்கு தான் கூப்பிட்டு போக போகிறேன். ஆமாங்க, இந்த பூங்கா ரொம்ப பெருசுங்க. காடு தாங்க, காட்டை தாங்க பூங்கா இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு லேக்கை சுற்றி தான் இந்த பூங்காவே இருக்குது. இந்த லேக்கெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே நீங்கள் போய் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன இருக்குன்றதை ஃபுல்லாகவே இந்த வீடியோ வீடியோவில் நான் விலாவரியாக சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். அதை பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த லேக் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த லேக்கை சுற்றியே தாங்க இந்த பூங்கா அமைஞ்சிருக்கு. இந்த பூங்கா ஃபுல் இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த லேக்கு நடுவில் பாலம் அமைச்சிருப்பாங்க. அந்த பாலம்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அது எல்லாமே இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லைங்க, இங்கே பெரியவங்க இல்லாமல் சின்ன பசங்களை கூப்பிட்டு வந்தாலும் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், கிட்ஸ் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட விஷயமும் இங்கே வச்சுருக்காங்க. இந்த முதலை, ஆமை எல்லாமே இருக்குது. உங்கள் கிட்ஸை கூப்பிட்டு போனாலும் அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அதை பற்றி எல்லா இன்ஃபர்மேஷனுமே விலாவரியாக இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். வாங்க உள்ளே போய் காட்டுறேன். இந்த வீடியோ ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பூங்காவை பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு விலாவரியாக தெரிய வருங்க. வாங்க வீடியோ உள்ளே போகலாம். வாங்க போகலாம்.
இதுதாங்க தொல்காப்பியர் பூங்காவோட என்ட்ரன்ஸு. சூப்பராக இருக்கா? இதுதான் என்ட்ரன்ஸு. ராஜா அண்ணாமலைபுரத்தில் தான் இருக்குது. இது தான் நம்ம இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். கூட வாங்க, இந்த பார்க்கில் உள்ள எல்லாம் என்னென்ன இருக்குன்னு எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க உள்ளே போகலாம். இதுதாங்க என்ட்ரன்ஸு. ஆன்லைனில் புக் பண்ணால் மட்டும் தான் இது உள்ளே விடுவாங்க. நம்ம இப்போ உள்ளே வந்துட்டோம். உள்ளே இருந்து அந்த ஆர்ச்சை காட்டுறா பாருங்களேன். இது உங்களுக்கு சூப்பராக இருக்குல்ல, அழகாக இருக்குங்க. பார்க்கு பார்க் ரொம்ப பெருசுங்க. இது அந்த ஆர்ச்சுக்கு முன்னாடியே இருக்க ஒரு மினியேச்சருங்க பார்க்கு. இந்த பார்க் எப்படி இருக்குன்றத அப்படியே ஒரு மினியேச்சர் மாதிரி வெர்ஷனில் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இப்போ இங்கே எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க உள்ளே ஃபுல் சைஸில் இருக்கும். இதுதான் டிக்கெட் கவுண்டர் என்ட்ரன்ஸு. இதுக்கு நம்ம அது உள்ளே தான் போக போகிறோம். இந்த மினியேச்சரை பார்த்துட்டு நம்ம அப்புறமா உள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்களா லேக்கு. இந்த லேக்கை சுற்றியே தாங்க இந்த பா பூங்கா அமைஞ்சிருக்கு. இது மினியேச்சரு. இது இந்த மாதிரி பெரிய லேக்கு உள்ளே இருக்குது. அது ஃபுல்லாக பிரிட்ஜு பிரிட்ஜாக போட்டுருக்காங்க பார்த்தீங்களா? அது எல்லாமே உள்ளே இருக்குது. போய் பார்க்கலாம் வாங்க, உள்ளே போவோம். நம்ம போகும்போதே மழையோட தாங்க welcome பண்ணுது. மழை இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு மழையில் இந்த பூங்கா. இங்கே பார்த்தீங்களா Tholkappiyar Poonga, I love Tholkappiyar Poonga வச்சுருக்காங்க. இங்கிலீஷில் வச்சுருக்காங்க, தமிழில் கூட வச்சுருக்காங்க பாருங்களேன். சூப்பராக இருக்கா? சூப்பரான பேக்ரவுண்டில் வச்சுருக்காங்க. ரொம்ப மழையும் சூப்பராக இருக்குது. வாங்க அப்படியே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போவோம். இங்கே ஒரு விசிட்டர் சென்டர் வச்சுருக்காங்க. வரவங்க போய் இங்கே கொஞ்சம் உட்காந்துருக்கிறதுக்கு விசிட்டர் சென்டர் வச்சுருக்காங்க. நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க, மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஏன்னா டைமுக்கு வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், அதுக்காக வச்சுருக்காங்க. இப்போ வாங்க இது உள்ளே போவோம். இது ஆன்லைனில் மட்டும்தாங்க புக் பண்ண முடியும். அது எப்படின்றத நான் உங்களுக்கு போக போக சொல்கிறேன். ஸ்கிப் பண்ண வீடியோ பாருங்கள், அப்போ தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கல்ச்சர் சூப்பராக வச்சுருக்காங்க, அருமையாக இருக்குல்ல. இதாங்க என்ட்ரன்ஸ். உள்ளே ரெண்டாவது என்ட்ரன்ஸ், அது கேட்டு, இதுதான் என்ட்ரன்ஸ். அழகாகவே இருக்குது. இதாங்க டிக்கெட் கவுண்டரு. நம்ம ஆன்லைனில் எடுக்கிற டிக்கெட்டை இங்கே காமிச்சா தான் கியூஆர் கோடில் நம்மளுக்கு ஸ்கேன் பண்ணி உள்ளே அனுப்புவாங்க. இதை பாருங்கள், ஐம்பது வருஷம் முன்னாடி இந்த பூங்கா அமைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி மாற்றிருக்காங்கன்றத ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப மோசமாக இருக்குது பார்த்தீங்களா? அதை எவ்வளோ அழகாக இப்போ வந்து ஒரு பூங்காவாக அமைச்சிருக்காங்க. இங்கே என்னென்ன பறவை இருக்கலான்ற கூட வச்சுருக்காங்க. மேலே அந்த பூங்காவோட மேப் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு, ரொம்ப அருமையாகவே இருக்குது. இங்கே பாருங்கள், இது டிக்கெட் கவுண்ட்ரு. நம்ம ஆன்லைனில் புக் பண்ண டிக்கெட் எடுத்து நீங்கள் காப்பி ஃபோனில் காப்பிங்கன்னா இங்கே ஸ்கேன் பண்ணி நம்ம என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே அனுப்பிச்சிருவாங்க. இப்போ நான் உங்களுக்கு டிக்கெட் எப்படி புக் பண்ணுறதை நான் காட்டுறவாங்க. இதுக்கு வந்து ஒரு ஆப் இருக்குங்க. நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் போயிட்டு இந்த தொல்காப்பியர் பூங்கான்னு ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப் புக் பண்ணிக்கலாம், இப்போ வந்துடும். ஆடியோ டூர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆடியோ டூர் தாங்க. அங்கே கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆடியோவாக வரும். தமிழ்லேயும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. அது நான் உங்களுக்கு பின்னாடி போய் காட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், டிக்கெட் இருக்கா, டிக்கெட் புக்கிங்கு. இந்த டிக்கெட் புக்கிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் மூணு இருக்கும், விசிட்டர் பார்க்ஸு, வாக்கரு, அப்புறம் வந்து இன்ஸ்டியூஷன் இருக்கும். இப்போ வந்து நம்ம டிக்கெட்டை வந்து எடுக்க போகிறோங்க. ஓகேங்களா? இதில் போய் ஃபில் பண்ணிவிட்டு இதில் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. டைமிங் என்னென்ன, என்ன டேட்டில் ஒர்க் ஆகும். இது தேர்ஸ்டே லீவுங்க, வியாழக்கிழமை லீவு. ஸோ எப்படி கொடுக்கணுன்றது அங்கே கொடுத்து நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்களை உங்களுக்கு டிக்கெட்டில் உள்ளே போய் ஸ்லாட்டில் காட்டும். இங்கே பாருங்கள், ரெட்டில் இருக்கிறது ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடுச்சு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்களா? க்ரீனில் இருந்தால் தான் உங்களுக்கு அவைலபிலிட்டி காட்டும். நவம்பர் மாதம் எல்லாமே ஃபுல்லு. ஸோ நீங்கள் முன்னாடியே புக் பண்ணுங்கள். டிசம்பர் மாதம் ஜனவரி மாதம் வரைக்குமே உங்களுக்கு சண்டே ஃபுல்லாக ஃபுல்லுங்க. இங்கே பார்த்தீங்களா, டிசம்பர் மாதத்தில் சண்டே ஃபுல்லுன்னு காட்டுதா? இந்த ஜனவரி மாதமும் போட்டு பார்த்துட்டா ஜனவரி மாதமும் ஃபுல் ஆகிடுச்சிங்க. உங்களுக்கு வீட்டு மட்டும் தான் கிடைக்கும். இப்போ நம்ம உள்ளே போயிட்டேங்க. இதுதான் என்ட்ரன்ஸ். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? உள்ளே போனோடனே அழகாக இருக்கா? இங்கே போனோடனே ஒரு மேப் வச்சுருப்பாங்க எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு. அந்த மேப் வழியாக நம்ம உள்ளே போகலாம். இது வாக்கர் ஃபாஸ்ட் சொல்லி எப்படி போகணுன்றதை பற்றி சொல்லிருப்பாங்க. நடைப்பயிற்சி போகிறவங்க எப்படி போகணுன்ற சொல்லிருப்பாங்க. இதில் ரெண்டு அளவில் இருக்கு வச்சுக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சமாக நடக்க முடியும்னா ஒரு அளவுலையும், உங்களால் மேக்ஸிமம் நடக்க முடியுமா என்ன அளவுன்றதை வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் நடந்து போனால் ஒன் பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டர்ஸ் திரும்பி வந்துடலாம். இல்லைனாலும் நடக்க முடியும்னா ஒரு த்ரீ பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் நீங்கள் நடந்து போனீங்கன்னா இந்த பார்க்கை ஃபுல்லாகவே சுற்றி வரலாங்க. அழகாக இங்கே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிசைன் டிசைன் வச்சுருக்காங்க. இந்த ஆமை பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இந்த பார்க்கில் ஏகப்பட்டதுங்க. கிட்ஸை கூப்பிட்டு போனால் என்ஜாய் பண்ணுவாங்க, சூப்பராகவே இருக்கும். இந்த லேக்கில் இருக்குது பார்த்தீங்களா, நான் சொன்ன லேக்கு அங்கே முதல்ல ஒரு மினியேச்சரில் பார்த்தீங்க பார்த்தீங்களா லேக்கு, அந்த லேக் இதுதான். இது உள்ளே போகும்போது உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். இங்கே போகிற நம்ம லேக்கை சுற்றியே தாங்க வரப்போகிறோம். நம்ம நடக்கும்போது அந்த லேக் நம்ம கூடயே வர மாதிரி தான் இருக்கும். நம்ம எங்கே கூட வருது, நம்ம தான் லேக்கை சுற்றி போகிறோம். இங்கே வாக்கர்ஸுக்கு ஃபுல்லாகவே வந்து பாதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அருமையாக நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க. ஒரு நாளைக்கு நூறு பேர் மட்டும் தாங்க ஒரு ஸ்லாட்டுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அதை இங்கே ஆன்லைனில் புக் பண்ணும்போது உங்களுக்கு வந்துடும் பார்த்துங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு மரத்துக்கும் போர்டு வச்சுருக்காங்க, என்னென்ன மரம்னு சொல்லிட்டு. எல்லாமே வந்து நம்ம அறியாத மரம்லாம் வச்சு அதுக்குண்டான பேரை வச்சு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. நான் சொன்ன மாதிரி தாங்க, ஒரு ஸ்லாட்டுக்கு நூறு பேர் தான், நூறு பேர் தான் அலோவ் பண்ணுவாங்க. வாக்கர்ஸுக்கும் அதே மாதிரி தான் நூறு பேர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ பெரிய காடில் நான் சொன்னது மொத்தமே உங்களுக்கு நாலு கிலோமீட்டர் நடக்க போகிறோம்.
ஒரு நூறு பேர் மட்டும்தான் இந்த ஒரு டைமில் இருக்க முடியும். அப்போ பார்த்துங்க எவ்வளோ ஃப்ரீஸாக. இது மாதிரி நிறைய ஹட்டு போட்டு வச்சுருப்பாங்க. உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, உங்களுக்கு கிட்ஸு கூப்பிட்டு போனால் உட்காந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே சின்னதாக ஒரு எல்லாம் உட்காந்துருக்க மாதிரி ஒரு வச்சுருக்காங்க பார்த்தீங்க. பசங்க ஏதாவது டூர் ஸ்கூல்லேருந்து எதாவது கூப்பிட்டு வந்தாங்கன்னா இங்கே உட்கார வச்சுக்கலாம். இதுதான் வந்து அந்த என்ட்ரன்ஸ்க்கு உண்டான இது வச்சுருக்காங்க. அடையார் பூங்கா இருக்கும்ல, அந்த கல் மாதிரி வச்சு வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு, க்ளீனாக இருக்குங்க. ஒரு ஒரு முப்பது பேர் வந்தாங்கன்னா அப்படியே அழகாக உட்காந்துலாம். அங்கே உட்காந்து குரூப் ஃபோட்டோலாம் எடுத்தால் கூட சூப்பராக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா ஒரு தேள், ரெண்டு தேள் சண்டை போட்டு அப்படியே இருக்கும். அந்த மாதிரி செதுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல. இது மாதிரி நிறைய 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 செஞ்சு வச்சுருக்காங்க. பார்க் ஃபுல்லாக நம்மளால் இதை பார்க்க முடியுது. அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. அங்கே அப்படியே இது உள்ளே போனால் என்னென்ன இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். இது உள்ள இந்த இந்த செக்ஷன் ஃபுல்லாக கிட்ஸுக்கு பிடிச்ச செக்ஷனுங்க, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போது நம்ம கிட்ஸுக்கு வந்து எப்படி இந்த பறவை இருக்குல்ல, வேறு வேறு பறவை வச்சுருக்காங்க, நம்ம எப்படி ஜாயின் பண்ணணும், கிட்ஸுக்கு இது கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். நான் கியூஆர் கோட் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த கியூஆர் கோடை வந்து நான் அந்த மொபைல் ஆப்பில் வந்து இருந்து வச்சுங்களா, கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா தமிழ் இங்கிலீஷ் கேட்கும். நீங்கள் தமிழ் கிளிக் பண்ணிங்கன்னா தமிழ்லையோ இல்லை இங்கிலீஷ் கிளிக் பண்ணால் இங்கிலீஷ்லையோ இதை பற்றிய ஃபுல் டீட்டெயில், இந்த பறவையை பற்றிய ஃபுல் டீட்டெயிலை வந்து அது சொல்லுங்கள். அதுக்கு தான் அது வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்களேன், எல்லாமே நிறைய வச்சுருக்காங்க. லைஃப் சைக்கிள்லாம் வச்சுருக்காங்க. கிட்ஸுக்கு கூப்பிட்டு போனால் அதெல்லாம் ரொட்டேட் பண்ணி அவங்க விளையாடுறதுக்கு நல்லாயிருக்கும். கிட்ஸ் இல்லைங்க, பெரியவங்களும் கூட பண்ணலாம், நல்லா தான் இருக்குது. இந்த செக்ஷனே சூப்பராக இருக்குங்க, எல்லாமே அருமையாக இருக்குது. இங்கே நீங்கள் அழகாக பசங்களை கூப்பிட்டு போகலாம். அந்த பாருங்கள், பட்டர்ஃப்ளை வந்து எப்படி உருவாகுதுன்றதை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. முட்டை அது எப்படி டெவலப் ஆகுது, பரிணாம வளர்ச்சின்னு சொல்லுவாங்கள்ல, எப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பாக டெவலப் ஆகுதுன்றத சூப்பராக வச்சுருக்காங்க. இது மாதிரி ஒரு விதையிலேருந்து எப்படி செடி முளைக்கிறது அதுவுமே அழகாக வச்சுருக்காங்க. இது கிட்ஸ் ஏரியான்னே சொல்லாங்க. இந்த பாருங்கள், சின்ன சின்ன குகை மாதிரி வச்சுருக்காங்க. மேலே அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதில் நம்ம பசங்கள்லாம் பூந்து உள்ள பூந்து போயிட்டு வெளில வரலாம். ஸோ கிட்ஸுக்கு ஒரு என்கேஜ்மெண்ட்டாக இருக்கும். இது மாதிரி இடத்துக்கு கூப்பிட்டு போனால் அவங்களும் ரொம்ப லைக் பண்ணி விளையாடுவாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க எல்லாமே. ஒரு விதையிலேருந்து செடி வர்றது, இந்த பேர்ட்ஸை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ட்ரை பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல, அழகாக வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் இது மாதிரி நிறைய இருக்குது. இந்த இந்த சரௌண்டிங்ஸ் இந்த போர்ஷன் வரைக்குமே நிறைய வச்சுருக்காங்க. ஹட்டும் இருக்குது. ஸோ நீங்கள் கிட்ஸை கூப்பிட்டாங்கன்னா கிட்ஸை கூப்பிட்டு போய் ஏதாவது சாப்பாடு கொடுக்கறதுக்கு அங்கே கொடுக்கலாம். இந்த முதல்ல பாருங்களேன், ரியலாக இருக்க மாதிரியே இருக்குது பாருங்களேன். சரியான சைஸுங்க, சூப்பராக இருக்குல்ல சைஸு. ஒரு நேரில் ஒரு முதலையை பார்த்தா எப்படி இருக்குமோ நீர்நிலை பக்கத்தில் அப்படியே வச்சுருக்காங்க, அருமையாக வச்சுருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்களா ஆமை, இதுவும் சூப்பராக இருக்குது. சைஸ் எல்லாமே பெருசாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு போனால் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அழகாக ரெடி பண்ணியிருக்காங்களே, சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள், இதான் சொன்னேன், ஒரு முட்டையிலேருந்து எப்படி பட்டாம்பூச்சி வந்து உருவாகுன்றது எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது மாதிரி பட்டாம்பூச்சி மட்டும் கிடையாதுங்க, ஏகப்பட்டது இருக்குது. ஸோ கிட்ஸை கூப்பிட்டு போனால் நம்ம அவங்களுக்கு இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியுற மாதிரி வச்சுருக்காங்க. அழகாக இருக்குல்ல.
அப்படியே பார்த்துட்டு ஏதோ உள்ளெல்லாம் பூந்து போகலாங்க. கிட்ஸை கூட்டு வந்தால் அவங்க பாட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. நீங்கள் உட்காந்துருந்தா கூட அவங்க பாட்டு நம்மளை சுற்றி சுற்றி வருவாங்க. நம்ம அப்படியே பார்த்துடலாம். இந்த குகைக்கு மேலே வெறும் குகை மட்டும் வைக்காமல் அது மேலே அதை பாருங்க டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஒரு தவளை மாதிரியோ ஒரு பட்டாம்பூச்சி மாதிரியோ செட் பண்ணி வச்சுருக்காங்களா. எல்லா இடத்தையும் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கெல்லாம். கலர்ஃபுல்லாகவும் இருக்குங்க இந்த இடம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்களேன், பால் பாலாக வச்சு அதுலேயும் பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்குது. அதை பாருங்கள், ஒரு விதையிலேருந்து எப்படி வருதுன்றதை வச்சுருக்காங்க. எல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, ஃப்ரூட்ஸாக இருக்குது பாருங்கள். சூப்பராக வச்சுருக்காங்க, ரெடி பண்ணியிருக்காங்க, மைன்யூட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுவும் கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கறதுக்கு பாருங்களேன். எத்தனை கலர் இருக்குது அதுலேயே, அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. வாங்க அப்புறம் போகலாம். அப்படியே முன்னாடி போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. இந்த இடத்த ஃபுல்லாக அப்படியே சுற்றி சுற்றி வந்து வச்சிங்களேன். இங்கேயே நிறைய இருக்குது. இதையே நம்ம டைம் சொன்னால் அப்புறம் லேட் ஆகிடும். மொத்தம் நம்ம த்ரீ பாயிண்ட் செவன் கிலோமீட்டர் நடக்கணும்ல. அதில் இதெல்லாம் பாத்துல போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே நம்ம மண்ணிலலாம் போக தேவையில்லைங்க. அந்த பாத்துலேயே கூப்பிட்டு போனால் கூட பசங்க அழகாக விளையாடிட்டு இருப்பாங்க. எவ்வளோ பெரிய இடம் பார்த்தீங்களா கிட்ஸுக்கு, சூப்பராக இருக்குல்ல, அழகாகவே இருக்குது. வாங்க அப்படியே நம்ம போவோம், அடுத்தடுத்து பார்க்கலாம். கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். என்னம்மா அந்த நேச்சுரலாக எப்படி இருக்கும் அதே மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறத விட நேரில் போய் பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்களேன், தவளை அப்படியே எவ்வளோ ரியாலிட்டியாக வச்சுருக்காங்க. அந்த குகைக்கு பக்கத்தில் சரியான சைஸுங்க, சைஸ் சரியான சைஸு, பார்க்கறதுக்கு அப்படியே ரியலாக இருக்க மாதிரி இருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல, அழகாக இருக்குது. வாங்க அப்படியே போவோம், வேறு என்ன பார்ப்போம். நிறைய இருக்குங்க இங்கே. உங்களுக்கு நீங்கள் சுற்றி சுற்றி பார்த்தா இங்கேயே நம்மளுக்கு ரெண்டு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். இங்கே பாருங்கள், இந்த பசில் கேம் மாதிரி இருக்குங்களா கிட்ஸுக்கு, அது இங்கே எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்களேன். இங்கே இருக்க பசிலில் இங்கே பேர்ட்ஸ் எல்லாமே வந்து சின்ன சின்னதாக அந்த பசில் கேம் மாதிரி கட் பண்ணி அந்த ஹேங்கிங்கில் தொங்க விட்ருக்காங்க. ஸோ அது கிட்ஸை கூப்பிட்டு போனால் அதை வச்சு அவங்க செட் பண்ண வைக்கலாம். நல்லா இருக்குங்க. எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்களேன். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. நான் இங்கே தான் பார்த்துருக்கேன், இந்த பார்க்கில் தான் பார்க்குறேன். இது வரைக்கும் நான் ரெடி பார்க் போயிருக்கேன், அங்கெல்லாம் இந்த மாதிரி இல்லைல்ல. இங்கே சூப்பராக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு வித்தியாசமான அனிமல்லாம் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி காட்டுறாங்க. இந்த குரங்குலாம் சிங்கவால் குரங்கு, இதெல்லாம் எங்கே இருக்கும், எந்த சாங்சுரியில் இருக்குன்றதை அங்கே வச்சுருக்காங்க. கிட்ஸுக்கு இது கொஞ்சம் என்கேஜ்மெண்ட்டாக இருக்கும்ல பார்க்கறதுக்கு. கலர்ஃபுல்லாக வரைஞ்சிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் பிடிக்கும். அழகாக இருக்குது. இப்போ பாருங்கள், ஒரு முக்கியமான விஷயம் காட்டுறேன். இந்த மூணு ஃப்ளவர் மாதிரி இருக்குல்ல, இது வந்து ஒரு சூப்பரான விஷயங்க. ஒரு முனையில் காதை வச்சோன்னா ரொம்ப லாங்கில் இருக்க சவுண்ட்லாம் கூட கேட்குதுங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு இப்போ நான் கே மொபைல் வச்சு காட்டுறேன், நீங்களே கேளுங்களேன். கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் சவுண்டு.
மைன்யூட்டாக கேளுங்க, சூப்பராக இருக்குல்ல? வாங்க, சூப்பராக இருக்குங்க. அப்படியே போவோம். இந்த மழை டைம்ன்றதால லைட்டாக அப்படியே ட்ரிஸ்லாகிட்டு இருக்கா, சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. இது ஸ்டூடெண்ட்டுக்கு உண்டான ஒரு முக்கியமான இடங்க. அப்படியே வாங்கல, இதை பாருங்கள். இங்கே நிறைய ஒரு ஸ்டூடெண்ட்லாம் இருபது முப்பது பேர் வந்தாங்கன்னா இவங்களை உட்கார வச்சு அவங்களுக்கு எதாவது எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரி எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க, செட் பண்ணியிருக்காங்களா, நீட்டாக இருக்குங்க. அங்கே பாருங்களேன், வவ்வால் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. நாங்கள் கடற்கரை போய்க்கலாம், அழகாக இருக்குல்ல. இங்கேருந்து வெளில போனால் அங்கே பாருங்கள், அந்த சேரில் ஒரு சூப்பரான ஐட்டம் இருக்குது, காட்டுறேன் பாருங்களேன். பாம்பு இருக்குல்லங்க, பாம்பு எந்தெந்த எத்தனை வெரைட்டி இருக்குது, அத்தனை வெரைட்டி அப்படியே வந்து அந்த சேரில் செதுக்கியிருக்காங்க பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. அந்த பாம்பு எல்லாமே மாடலை வச்சு தான் சேரே ரெடி பண்ணியிருக்காங்க. கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்குங்க, கூப்பிட்டு போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், எத்தனை வெரைட்டி பாம்பு இருக்கோ அத்தனை வெரைட்டி பாம்பையும் அங்கே வந்து அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்கல்ல. இது மாதிரி ரெண்டு சேர் வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. கிட்ஸ்லாம் கூப்பிட்டு போனால் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. பாருங்களேன், அது பெயிண்டிங் பண்ணியிருக்கிறது சூப்பராக இருக்குல்ல, அருமையாக இருக்குங்க. நம்மளும் அங்கே நின்று செல்ஃபிலாம் எடுத்துக்கலாங்க, சூப்பராக இருக்குது. காட்டுறேன் பாருங்களேன், இந்த பாருங்கள், அங்கே பாம்பு பக்கத்துல இருந்து அந்த தலை பக்கத்துல நம்ம சூப்பராக இருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் தட்டி விடுங்க, நல்லா இருக்குல்ல. அது பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குங்க, பூட்டி இருக்குங்க. நான் உங்களுக்கு கிளாஸ் வழியாக காட்டுறேன். அங்கே மீன் தொட்டிலாம் வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது பார்க்க. வெளிலேருந்து பார்க்கறதுக்கு கிளாஸ் டோர் தான் போட்டிருக்காங்க. ஸோ உள்ளே நம்மளை பார்க்கலாம். ஏன் தெரியல, அதை மூடி வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கு. இந்த பாருங்கள், எல்லாமே அழகாக இருக்குல்ல, சூப்பராகவே இருக்குங்க. உள்ளே போய் தான் இன்னும் க்ளீனாக பார்த்துருக்கலாம். அது பூட்டிருக்கிறதால நான் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் வெளிலேருந்து காட்டுறேன். அழகாக இருக்குல்ல. இதில் ரெண்டரை மணிக்கு சொல்கிறாங்கன்னா நீங்கள் ரெண்டரை மணிக்கு முன்னாடியே போயிடுங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் போகிறதுக்கு. ஓகேங்களா? வாங்க. நான் கூட என்ன நினச்சேன்னா, இங்கே இந்த பாருங்கள், இது மாதிரி நிறைய பிரிட்ஜு பிரிட்ஜாக போட்டிருக்காங்க. இங்கேருந்து சூப்பராகவே இருக்குங்க பார்க்கறதுக்கு. அந்த லேக் சொன்னல, லேக் இங்கேருந்து பார்க்கலாம், அழகாக இருக்கு பாருங்களேன். ஒரு மூணு நாலு பிரிட்ஜு இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, சூப்பராக லேக்கு செம்மையாக இருக்குங்க. ஐயா, சென்னை சிட்டியில் நடுவில் இப்படி ஒரு இடம் நம்ம யாருக்குமே இது வரைக்கும் நம்ம போயிருக்க மாட்டோம். இப்போ தாங்க ஓப்பன் பண்ணுறாங்க. அழகாக இருக்குல்ல. நம்ம போய் ஃபுல்லாக வீடியோலாம் எடுக்கலாம், சூப்பராக இருக்கும். செம்மையாக என்ஜாய் பண்ணுங்க, அழகாக இருக்குது. அந்த காற்று மழை டைமில் வர நம்ம போகணுமா, செம்ம செம்மையாக இருந்துச்சுங்க. ரொம்ப கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக சில் பண்ணணும். உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல, அழகான இடங்க, தரமான இடமா இருக்குது. ஸோ அதாங்க, டிக்கெட் புக் பண்ணால் நீங்கள் கரெக்ட் டைமுக்கு போங்க, அப்போ தான் உள்ள அலோவ் பண்ணுவாங்க. நான் கூட நினச்சிட்டேன் இவங்க பூங்கா ஸ்டாஃப் வருவாங்க சொல்லி போட்டு இருந்துச்சு. ஆனால் நல்ல காலங்க, பூங்கா ஸ்டாஃபில் யாரும் வரலங்க. நம்ம மட்டும் தான் போனதால் நம்ம நமக்கு என்ன டைம் எடுத்துக்கலாம். லேக் பாருங்கள், சூப்பராக இருக்குது.
அதில் ஆனால் என்ன போட்டிருந்தாங்கன்னா, டூ தேர்ட்டிக்கு போகும்போது பூங்கா ஸ்டாஃப் வந்து ஒருத்தவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க சொல்லி போட்டிருந்தாங்க. அவங்க வந்தால் கூட நம்மளுக்கு அவங்க பின்னாடியே போகிற மாதிரி இருக்கும். நல்ல காலம் பூங்கா ஸ்டாஃப்லாம் யாரும் வரல, அவங்கவுங்கள உள்ளே விட்டுறாங்க. ஸோ நம்மளுக்கு வேணும் டைமை நம்ம ரிலாக்ஸாக சில் பண்ணிட்டு பொறுமையாக போகிற மாதிரி நம்மளுக்கு டைம் இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பூங்கா ஸ்டாஃப் வந்து தான் என்ன பண்ணுவாங்க, அந்த செடி மரத்தை பற்றிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது இல்லை, ஆனால் நம்ம பாட்டு நம்ம டைம் எடுத்துக்கலாம். வாங்க, இதை பார்த்து திருப்பி அப்படியே ரிட்டர்ன் தான் போகணும். அந்த அந்த பாம்பு மாதிரி செட் பண்ணியிருக்காங்க பாருங்களேன், காட்டுற கிட்ட போய் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு பாம்பு அழகாக இருக்குல்ல. இந்த மாதிரி ஏகப்பட்டது இங்கே பூங்காவில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. உங்களால் நடக்க முடியும்னா வாங்க, ஒரு மூணு மூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. அங்கங்கே ஹட்டு நிறைய போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு சின்ன ஆடிட்டோரியம் மாதிரி சுற்றி ஆடிட்டோரியம் மாதிரி வச்சு நடுவில் ஒரு சின்ன ஸ்டேஜ் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏதாவது சின்னதாக ஈவெண்ட் ஏதாவது வைக்கணும்னா அங்கே வச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, சூப்பராகவே இருக்குங்க இந்த பார்க்கு. அதாங்க சென்னை நடுவில் ஒரு காடுங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. அதில் இது காடுன்னே சொல்லலாம். என்ன ஒன்று காடு மண்ணாக இருக்கும். இங்கே பாத்துவெல்லாம் போட்டு நடக்கிறதுக்கு க்ளீனாக வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், அங்கங்கே பிரிட்ஜு பிரிட்ஜாக போட்டிருக்காங்க. சில பிரிட்ஜெலாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. தயவு செய்து போயிடாதீங்க. அவங்க எந்த பாத்வே ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க க்ளீனாக, நடைபாதை நடைபாதை வழின்னு சொல்லிட்டு அவங்க என்ன வழி கொடுத்துருக்காங்களோ அந்த வழியாகவே போயிட்டு நம்ம பார்த்துட்டு வந்தால் நம்மளுக்கும் சேஃபுங்க. ஏன்னா அது ரொம்ப மிகப்பெரிய இடம் இல்லை. இந்த மாதிரி நிறைய டிராயிங் இருக்குங்க, வரைஞ்சி வச்சிருக்காங்க. இந்த பூங்கா ஃபுல்லாகவே இருக்குங்க. பெயிண்டிங் எல்லாமே சூப்பராக பண்ணிருக்காங்க. நம்ம கிட்ஸை கொண்டு போனால் அவங்களுக்கு ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணி என்ன ஏது நம்ம சொல்லிட்டு பொறுமையாக கூப்பிட்டு வரலாம். எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா, ஏகப்பட்டது இருக்குங்க. பார்த்தீங்களா, ஒரு காட்டுள்ள அப்படியே நம்ம நடந்து போனால் எப்படி இருக்கும், அப்படியே தாங்க இருக்குது. சூப்பராக இருக்குது. என்ன ஒன்று மண் தரைக்கு போகலாம், இந்த தரை போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்கா? நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேங்க. சூப்பராக இருந்துச்சாங்க பாருங்களேன். அந்த பாதை எவ்வளோ நேரில் நீட்டாக போகுதுல. அப்படியே போக வேண்டியதாங்க ஸ்ட்ரைட்டாக. உங்களுக்கு ஃபுல்லாக பாதை எங்கெங்கே இருக்குன்னு போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம அப்படியே போயிட்டே இருக்கலாங்க. ஒரு மூன்றரை கிலோமீட்டர்லேருந்து நாலு கிலோமீட்டர் வரும். சூப்பராக சுற்றி மரம் தாங்க. இங்கே பாருங்கள், அப்படியே போவோம் வாங்க, பின்னாடியே வாங்க, உங்களை கூப்பிட்டு போகிறேன். எங்கே இங்கே வாங்க, இங்கே அடுத்த பீச் ஒன்று வந்து பாருங்கள். இந்த பீச்சு தாங்க இருக்கிறது சூப்பர் பீச்சு. இங்கேருந்து பார்த்தா அந்த லேக்கோட ஃபுல் வியூ அதை பாஸ் ஆகாத சொல்ல தெரியும். இதெல்லாம் கடல் நீரும் ஆறும் ஒன்றா கலக்கிறதுங்க, கழிமுகம்னு சொல்லுவாங்கள்ல, அதாங்க பேக் வாட்டரு. இந்த வழியாக தான் போயிட்டு பீச்சில் போய் தண்ணியை ஃபுல்லாக சேருது. ஒரு பெரிய பிரிட்ஜுக்கு இந்த பக்கத்துக்கு அங்கே பக்கத்தை இணைக்கிறதுக்கு போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் செல்ஃபி எடுக்கிறதுக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கும் தரமான இடங்க. இங்கேருந்து பார்த்தா எப்படி தெரியுது பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய லேக் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. அந்த பக்கம் காமிச்சு இப்போ இந்த பக்கம் கடலுக்கு போய் கலக்குதுங்க. அப்படியே அழகாக இருக்குல்ல. அந்த பிச்சு மட்டும் இல்லைங்க, இது மாதிரி ஏகப்பட்ட பிச்சு இருக்குது. பார்க்கலாம் வாங்க, அப்படியே நம்ம வெளில போவோம். போனால் முன்னாடி போக போக இன்னும் நிறைய இருக்குது. சூப்பராக இருக்குங்க பிரிட்ஜு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக போட்டிருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க இந்த பிரிட்ஜு, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பாருங்கள், அடுத்தது இரும்பில் செஞ்ச பிரிட்ஜு.
சைடில் கட்டு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்கறதுங்க. அந்த கீழே பார்க்குறதுங்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல. நேரில் வந்து பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. முடிஞ்சால் புக் பண்ணுங்கள். இருபது ரூபாங்க டிக்கெட் ரேட் சொல்ல மறந்துட்டு பார்த்தீங்களா? இருபது ரூபாங்க டிக்கெட் ரேட்டு, ரொம்ப அதிகம்லாம் கிடையாது, இருபது ரூபா தான். உங்களுக்கு பைக் பார்க்கிங்கும் வசதியாக இருக்குது, கார் பார்க்கிங் வசதியாக இருக்குது. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. பைக்கு காருக்கெலாம் சார்ஜ் கூட பண்ணலைங்க, டிக்கெட் ரேட்டு மட்டும் தான் வாங்கினாங்க. ஸோ ஃபேமிலியை கூப்பிட்டு போகிறதுக்கு சூப்பரான இடம். இதை பாருங்கள், இது மாதிரி போட்டிருப்பாங்க, எப்படி எப்படி போகணும்னு சொல்லிட்டு நடைப்பயிற்சி வழின்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அப்படியே நீங்கள் போனீங்கன்னா வெளில போகிறதுக்கு வழியே வந்துடும். அப்படியே அங்கே உங்களுக்கு எந்த கன்ஃபியூஷன் இருக்காதுங்க. ஃபுல்லாக இந்த பார்க்கை சுற்றியே எப்படி போகணுன்றது அவங்க அழகாக போர்டு வச்சுருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி ஹட்டு ஏகப்பட்டது இருக்குங்க. நீங்கள் ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போகலாம். ஸோ உங்களுக்கு பூங்கா ஸ்டாஃப் வந்தால் கூட உங்களுக்கு அந்த ரெண்டு மணி நேரத்தில் போயின்னு இருக்கும். இது நீங்கள் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு நம்ம அப்படியே போகலாங்க. சூப்பராக இருக்கும். ரெஸ்ட்டும் வசதியாக இருக்குங்க. ரெஸ்ட்டும் நீட் அண்ட் க்ளீனாகவே இருக்குது. தனித்தனியாக வச்சுருக்காங்க கேர்ள்ஸுக்கும் பாய்ஸுக்கும். ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க, நீட்டாக இருக்குது. நீங்கள் ஃபேமிலியை கூப்பிட்டு போகலாம், ரொம்ப என்ஜாய் பண்ணுங்க. பாருங்கள் அந்த ஒளி எப்படி வருது பார்த்தீங்களா வழித்தடத்தில் சூப்பராங்க. அந்த மழை பெஞ்சி அந்த சூரியன் அந்த தண்ணியில் படும்போது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது பார்த்தீங்களா? என்ன மேலே இந்த ஒரு ஒளி பிச்சுற மாதிரில சூப்பராக இருக்குங்க. வாங்க அப்படியே வெளில போவோம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு இப்போ ஒரு காட்டுக்குள்ளே போகிற ஃபீல் அப்படியே இருக்கும் பாருங்களேன். ஒரு காட்டுக்குள்ளே நீங்கள் நடந்து போனால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்குது. எவ்வளோ டென்ஸாக இருக்குது பார்த்தீங்களா? இது பக்கத்தில் மெயின் ரோடு இருக்குது, அது வேறு விஷயம். ஆனால் நம்ம அதை தாண்டி வந்தோன்னா இது ஃபுல்லாகவே காடு தான். காடு மாதிரி கிடையாது, காடு தான். ஒரு வழித்தடம் மட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. வாங்க அப்படியே போவோம். இங்கே மேலே போனால் ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குங்க, போய் பார்ப்போம் வாங்க. அது சூப்பராக இருக்குங்க. மேலே பெண்ணாக்குள்ளலாம் வச்சுருப்பாங்க, அங்கே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அப்படியே வெளில போவோம். அதை காட்டு வழித்தடத்தில் அதை சொல்லிட்டுருக்காங்க, அதை பார்த்துட்டு அப்படியே போகலாம். அப்படியே போக வேண்டியதாங்க. வாங்க அந்த பக்கம் போனால் அந்த வியூ பாயிண்ட்டுக்கு போயிடலாம். போவோம் வாங்க. முன்னாடி போனோம், கொஞ்சம் தொலைவு போனால் வந்துடும். உங்களுக்கு காட்டுறேன். இந்த பீச்சு பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. சின்ன பீச்சு, சின்னதாக இருந்தாலும் க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா? அழகாக இருக்குது. இது மாதிரி ஏகப்பட்ட பீச்சு இருக்குங்க. இது எல்லாமே அந்த மினியேச்சர் காற்று பார்த்தீங்களா வெளியில், அதில் எல்லாமே இருக்கும் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். அங்கே நான் காமிச்சதில் எல்லாமே இங்கே இருக்கும். அழகாக நீட்டாக அந்த பாதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்து ஒரு பீச் வந்துச்சு பாருங்கள். ஏகப்பட்ட பிரிட்ஜ் இருக்குங்க. இந்த பிரிட்ஜு தாண்டி போனால் தாங்க அந்த வியூ பாயிண்ட்டுக்கு போக முடியும். மேலே ஏறி போகணும், அதை காட்டுறாங்க. இதாங்க அதை நான் சொன்னது. மேலே ஏறி போனோம். இங்கேருந்து சின்னதாக ஒரு வியூ பாயிண்ட் வச்சுருக்காங்க, அதை பார்த்தீங்களா? கிட்ஸுங்க ஒரு மூணு மாடி ஏறி போனோங்க. மூணு மாடி ஏறி போனால் தான் மேலே போக முடியும். மேலே போய் பார்க்கலாம் வாங்க. மேலே போய் வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல. இவ்வளோ தொலை வந்தாச்சு, அதை பார்க்காம எப்படி? வாங்க மேலே ஏறி போவோம். அவ்வளோதாங்க, ஏறி வந்தாச்சு மேலே. இங்கேருந்து வியூ எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். நீங்கள் தான் சொல்லணும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா அந்த லேக்கு இங்கேருந்து எப்படி தெரியுது பார்த்தீங்களா? சூப்பராக தெரியுதா? இங்கேருந்து அப்படியே போயிட்டு அந்த பக்கம் பட்டினம் பக்கத்து வழியாக போயிட்டு கடலில் கலந்துறங்க. சூப்பராக இருக்குல்ல? இங்கே பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன்.
பக்கத்தில் ஃபுல்லாக எவ்வளோ பெரிய பில்டிங் பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட சிட்டிக்கு நடுவில் ஒரு காடு. இங்கே ஒரு பெண்ணாக்கள் சொல்லலாம் இதாங்க. இங்கே நம்ம சுற்றி ரொம்ப தொலைவு ஜூம் பண்ணி பார்க்கலாங்க, சூப்பராக தெரியும். வாங்க உங்களுக்கு காட்டுறேன். நான் பார்த்தேன், இப்போ நான் உங்களுக்கு கேமரா வழியாக உங்களுக்கு எப்படி தெரியுதுன்றதை காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். பார்க்குறீங்களா? கேமரா காட்டுறேன் பாருங்க வச்சு. இருங்க இருங்க இருங்க, தெரியுதுங்களா? அங்கே பார்த்தீங்களா மெயின் ரோட்டில் போகிற காரு, ஆட்டோ எல்லாமே, பைக்கு எல்லாம் எவ்வளோ க்ளீனாக தெரியுது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்லங்க. இங்கேருந்து பார்க்கறதுக்கே அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. மேலே இந்த அப்படியே ஒரு திருச்சி சுற்றி சுற்றி காட்டுறேன் பாருங்களேன். சூப்பராக இருக்கா? செம்மையாக என்ஜாய் பண்ணுங்க. கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு போங்க, சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. வாங்க அப்படியே வெளில போவோம். இன்னும் கொஞ்சம் தொலை தாங்க நம்ம முடிய போகுது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? காட்டுப்பாதை மாதிரி சூப்பராக இருந்துச்சுங்க. அதாங்க இவ்வளோ பெரிய இடத்துல ஒரு நூறு பேர் தான் மேக்ஸிமமே இருக்க முடியும்னா பார்த்துங்க. அப்போது உங்களுக்கு எவ்வளோ ஃப்ரீடம் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பார்க்கலாம். பார்த்தா கச்சா முச்சா கச்சா மச்சான் இருக்கும். இங்கே அப்படி கிடையாதுங்க. வெறும் நூறு பேர் மட்டும்தான், வேறு யாருமே இருக்க முடியாது. அதுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க, உள்ளே விட மாட்டாங்க. அப்புறம் எப்படி உள்ளே வர முடியும்? அந்த கேட்லேயே நிப்பாட்டுருவாங்க. இதை பாருங்க, அவுட்டு எக்ஸிட் கொடுத்துருக்காங்க. அந்த என்ட்ரன்ஸ் கேட்லேயே வந்து உங்ககிட்ட டிக்கெட்டை நீங்கள் காமிச்சாதான் உங்களை வந்து கேட்டை திறந்து உள்ளே விட்றாங்க. ஸோ நீங்கள் உள்ளே போய் டிக்கெட் எடுக்க முடியுன்ற அவசியமே கிடையாது, கேட்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மழை பெய்யுதுங்க, நம்ம நேரம் மழை விட்டு விட்டு பெஞ்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் மழை. அந்த மழையில் காடு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குங்க காடு மழையில். அங்கே பாருங்களேன், அந்த டென் ஃபாரஸ்ட் மாதிரி இருந்த அந்த மழைக்கும் அதுக்கும் எவ்வளோ சூப்பராக இருக்குது. சூப்பராக இருந்துச்சுங்க. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது காடு, சூப்பராக இருக்கா? இங்கே பாருங்கள், அந்த மழையில் ஒரு சின்ன குட்டை இருக்காங்க. அந்த குட்டையில் தண்ணி பட்டு எப்படி ஆகுது பார்த்தீங்களா? சூப்பராக இருந்துச்சுங்க அந்த சவுண்டுக்கு. அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. அப்படியே போனால் வெளில போயிட வேண்டியது தான். சரிங்களா?
அவ்வளோதாங்க, Tholkappiyar Poonga ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். உங்களால் நடக்க முடியும்னா ஒரு நாலு கிலோமீட்டர் நடக்க முடியும்னா கண்டிப்பாக வரலாம். சென்னை உள்ள இப்படி ஒரு காடு இத்தனை வருஷத்தில் நம்ம பார்க்க முடியல, இப்போ தான் வந்து பார்த்துருக்கோம். சூப்பராக இருக்குங்க. வெறும் நான் முதல்ல சொன்ன மாதிரி வெறும் இருபது ரூபா தாங்க. இருபது ரூபா டிக்கெட் எடுத்தால் நம்ம வரலாம். ஆனால் என்ன ஒரே பெரிய ட்ராபேக்னா, ஒரு நாளைக்கு ஒரு செஷனுக்கு நூறு பேர் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க. ஆன்லைனில் மட்டும் தான் புக் பண்ணணும். ஆன்லைன் எப்படி புக் பண்ணுறது டீட்டெயில் முன்னாடியே சொல்லியிருப்பேன். ஸோ ஆன்லைனில் புக் பண்ணுங்கள். ஆன்லைன்லேயும் ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃபுல்லாகிடுதுங்க. உங்களுக்கு ஹாலிடேஸில் டிக்கெட் கிடைக்கிறதுனா நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் பிஃபோர் புக் பண்ணணும். வீக் டேஸ் தான் நீங்கள் ஒரு டென் டேஸ் பிஃபோர் கட்ட கண்ண கூட கிடச்சிது. ஆனால் வீக்கெண்டு ஹாலிடேஸ்லாம் வந்து கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. சூப்பராகவே இருக்குங்க. நான் பார்த்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. நீங்களும் வீடியோ பார்த்துருப்பீங்க. ரொம்ப அருமையான இடம். இதுக்கு வாக்கிங் பாஸும் இருக்குது, இது மாதிரி விசிட்டர் பாஸும் இருக்குது.
ஸோ எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. சூப்பரான இடம். உங்கள் கிட்ஸை கூட்டு வரத்துக்கும் சூப்பரான இடம். இந்த பாருங்கள், எவ்வளோ பார்த்துலாம் சூப்பராக இருக்குல்ல, ரொம்ப அழகாக இருக்குது. கிட்ஸை கூட்டு வந்தால் ஒரே ட்ராப்பாக்கு, கிட்ஸ் நடக்க முடியலன்னா நம்மளால் தூக்கிட்டு நடக்கணும். அதை மட்டும் பார்த்துங்க. நடக்கக்கூடிய கிட்ஸாக இருந்தால் தாராளமாக நீங்கள் கூப்பிட்டு வரலாம். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு கமெண்ட் போடுங்க. பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி. வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.